மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியமான உம்மத்துமார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து வேதக்காரர்கள், யூதர்கள், நசோராக்கள் நன்கு தெரிந்து வைத்திருந்தார்கள். அவர்களும் எதிர்பார்த்தார்கள். அதேபோல் அவர்களிடத்தில் தொடர்பில் இருந்த வியாபார தொடர்பு, வணிக தொடர்பு, விவசாய தொடர்பு போன்ற ஏதேனும் தொடர்பில் இருந்த அரபு மக்களும் அன்னலார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எதிர்பார்த்திருந்தார்கள். அவர்களும் கேள்விப்பட்டிருக்கிறார்கள், இறுதி நபி வர இருக்கிறார், அரபகத்தில் தோன்ற இருக்கிறார், அரபகத்தில் தோன்ற இருக்கிறார் என்பதை நன்கு கேள்விப்பட்டவர்கள் ஒரு நீண்ட காலமாகவே தன் பிள்ளைகளுக்கு, அதுவும் அந்த பெயரோடு கேள்விப்பட்டதால், முஹம்மது எனும் பெயர் சூட்டப்படுவார், அஹ்மது எனும் பெயர் கொண்டவராக இருப்பார் என்று பெயரோடு கேள்விப்பட்ட அந்த அரபுகள் மிகுந்த ஆசையில தன் மகன் நபியாகிவிடக்கூடாதா என்கிற ஆசையில் தனக்கு பிறக்கிற பிள்ளைகளுக்கு முஹம்மது என்று பெயர் வைத்ததாக சீரத்துடைய கிதாபுகள் பேசுகிறது. அரபு மக்கள் தனக்கு பிறக்கிற பிள்ளைகளுக்கு முஹம்மது என்றும் அஹ்மது என்றும் பல பேர் பேர் வச்சிருக்காங்க. எதற்காக பேர் வச்சிருக்காங்க? தாமி அன் ஃபின் நுபுவத்தி, நபித்துவத்திலே ஆசை கொண்ட நிலையில், நபித்துவம் தன் குடும்பத்தில் வந்து விடாதா என்கிற ஆசையிலும் ஆக்கிரகத்திலும் அவர்கள் தன் பிள்ளைகளுக்கு அப்படி பெயர் வைத்தார்கள் என்று வரலாறு பேசுகிறது. அப்படியானால் அரபுகளும் கூட அண்ணல் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எதிர்பார்த்திருக்கிறார்கள். அரபகத்திலே பல்வேறுபட்ட மக்கள் பல்வேறு கலை நிபுணர்களாக இருந்தார்கள். சிலருக்கு வான சாஸ்திரங்கள் அத்துப்படியாக இருந்தது, சிலருக்கு குறி சொல்வது, ஜோசியம் சொல்வது என்பது அத்துப்படியாக இருந்தது. அதிலே ஒரு இரண்டு பேர்கள், ஷித் என்பவரும் சித்திய என்பவரும், இந்த ரெண்டு பேரும் கானா காகினைனி யுஹ்பிரானி பி நபி பிமபஅஸின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இரண்டு பேருமே ஜோசியக்காரர்களாக இருந்தார்கள். இரண்டு பேருமே ஜோசியக்காரர்களாக இருந்தார்கள். பெருமானாருடைய வருகையை குறித்து மக்களுக்கு சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். இந்த மாதிரி எங்களுக்கு தெரிந்த அந்த வகையில், நாங்கள் தெரிந்து கொண்ட வகையில் இறுதி நபி வருகிறார், நம்ம ஊரில் வருகிறார் என்று அடிக்கடி அவர்கள் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சின்ன பிள்ளையாக இருந்தபோது, பிறந்துட்டாங்க, சின்ன பிள்ளையாக இருக்கிறாங்கல்ல, சின்ன பிள்ளையாக இருக்கிற போது ஹலீமா அம்மா பாலூட்டுவதற்காக வேண்டி எடுத்துட்டு அவங்க அந்த குழந்தையை எங்க கொண்டு போனாலும் பார்க்கிற மக்கள், இது யார் குழந்தை, இந்த குழந்தைகிட்ட ஏதோ ஒரு டிஃப்ரெண்ட் தெரியுது, நாங்க கேள்விப்பட்ட வகையில் இந்த குழந்தையினுடைய எதிர்காலம் ஒரு புகழ்மிக்கதாக இருக்கும் போல தெரியுது என்று அவர்கள் பேசுவார்கள். இதை எங்கிட்டாவது கேள்விப்பட்டுட்டா யூதர்கள் பட்டுன்னு அந்த குழந்தையை என்னமாவது பண்ணிடலாம். ஏன்னா அவங்களுக்கு எங்க இந்த அரபு குலத்துல வந்துருமோ, நம்ம பனி இஸ்ராயல்கள்ல நபித்துவம் வரணுமேங்கிற ஆசையில் இருக்கிறாங்க. அவங்க கொல்லலாமா என்று பலமுறை ஹலீமா அம்மாவிடத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பால் குடிக்கும் அந்த பருவத்தில் இருக்கும் போதே பலமுறை இந்த மாதிரி திட்டங்கள் தீட்டப்பட்டிருக்கிறாங்க. அப்போ அரபு மக்களால் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா வகையிலும் எதிர்பார்க்கப்படுகிறார்கள். நபித்துவத்தினுடைய செய்தியை முத முதல்ல வாங்கிட்டு வந்தாங்கல்ல, வாங்கிட்டு வரும்போது அவங்களுக்கு அது புதுசு. அதனால் அவங்க பதட்டமானாங்க, கை கால் நடுக்கமானாங்க, காய்ச்சல் வந்துச்சு, என் மேலே போர்வை போர்த்துங்கள்லாம் சொன்னாங்க. அப்போ அவருடைய துணைவியார் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் உங்களை ஒரு ஆள்கிட்ட கூட்டு போகிறேன்னு சொல்லிட்டு தன்னுடைய சிறிய தந்தையின் மகன் வரக்கத் இப்னு நௌஃபல் என்கிற ஒரு பெரிய ஒரு அரபு நாட்டில் வாழ்ந்தவர் தான். அவருக்கு வந்து அந்த கல்வி ஞானங்கள் இருந்துச்சு, முன் வேதங்கள் சார்ந்த கல்வி ஞானங்கள் இருந்துச்சு. அவர்கிட்ட கூட்டு போனாங்க. இந்த மாதிரி என்னன்னு கேளுங்க, என்னுடைய கணவருக்கு ஏதோ பிதற்றுகிறார், பயப்படுகிறார், போர்வையை போர்த்துங்கள் என்று சொல்கிறார், குளிர்து என்று சொல்கிறார், என்ன ஏதுன்னு கேளுங்க. இப்போ நபியிடத்தில் கேட்குறாங்க வரக்கத்து இப்னு நௌஃபல், என்ன நடந்துச்சுன்னு சொல்லி. இதுபோல் ஒருத்தர் வந்தார், என்னை கட்டி அணைத்தார், என்னை ஓதுங்கள் என்று சொன்னார், எனக்கு தெரியாது என்று சொன்னேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தனக்கு நேர்ந்த அந்த விஷயத்தை சொல்கிறாங்க. அதை கேள்விப்பட்ட அந்த வரக்கத்து இப்னு நௌஃபல் சொன்னார், நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க, ஹாதா அன் நாமூசுல்லதி ஜாஅ மூசா, மூசா அலைஹிஸ்ஸலாம் இடத்திலே வந்த அந்த மலக்கு தான், ஜிப்ரீல் தான் உங்கள்கிட்ட வந்திருக்கிறாரு. மூசா அலைஹிஸ்ஸலாம் இடத்துல வந்த அந்த மலக்கு ஜிப்ரீல் என்பவர் தான் உங்களிடத்தில் வந்திருக்கிறார். உங்களுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்கும், நீங்கள் வந்து ஒரு இறுதி நபியாக நீங்கள் இப்பொழுது வந்திருக்கிறீங்க. ஆனால் உங்களை இந்த ஊர் மக்கள் வெளியாக்கவும் தயங்க மாட்டாங்க, உங்களை இந்த ஊர் மக்கள் ஊரை விட்டு வெளியாக்கவும் தயங்க மாட்டார்கள் அப்படின்னு அந்த வரக்கத்து இப்னு நௌஃபல் முழு நிகழ்வை சொல்றார், என்ன நடக்க போகுதுங்கிறது. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஆச்சரியம், என்ன இந்த ஊர் மக்கள் நம்மளை அவ்வளோ மதிக்கிறாங்க, சாதிக் என்று சொல்கிறாங்க, அமீன் என்று சொல்கிறாங்க, வாய்மையாளர், உண்மையாளர், நம்பிக்கைக்கு பாத்தியமானவர் என்றெல்லாம் புகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சமுதாயம் என்னை விரட்டுமா, என்னை ஊரை விட்டும் துரத்துமா? ஆம், அவர்கள் உங்களை இந்த ஊரை விட்டும் வெளியாக்குவதற்கு முயற்சி செய்வார்கள். அந்த நேரத்தில் நான் இருந்தால் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பேன்னு சொன்னார். இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வருகைக்கு அந்த நபித்துவம் கிடைப்பதற்கு முன், நபித்துவம் கிடைச்ச அந்த ஆரம்ப கட்டத்தில், இப்படி எல்லா கட்டத்திலும் அரபுகளும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகையை பற்றி அறிஞ்சு வச்சிருந்தாங்க. அவர்கள் எதிர்பார்த்த சில குவாலிஃபைடு, சில தகுதிகள். அல்லாஹு தாலா தகுதியை எப்படி முடிவு பண்ணுகிறான் என்பது வேறு. ஆனால் இவர்கள் எதிர்பார்த்தது என்னன்னா, அரபு மக்களே இந்த நபித்துவம் யாருக்கு வரணும்டா, யார் நம்ம ஊர்ல ஒரு பெரிய குடும்பம், நம்ம ஊர்ல அந்த நிறைய ஆண் குழந்தைகளை பெற்றெடுத்த தகப்பன், அல்லது நல்ல கல்வி ஞானங்கள் அரபு மொழியினுடைய புலமை பெற்றவர், இவர்களுக்கு தான் கிடைக்கணும் அப்படிங்கிற சிந்தனையில் இருந்ததுனால பல பேர் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை ஏற்றுக்கொள்ள முன் வரல. அப்ப அவர்கள் ஏற்றுக்கொள்ளாமல் போனதுக்கான காரணம் நபியை நபி என்று தெரியாததால் அல்ல, அவர்களுக்கு தெரிஞ்சுதான் இருந்துச்சு. ஒரு வகையான ஒரு தாழ்வு மனப்பான்மை, ஈகோ என்று சொல்வோமே. எப்படி தாயும் தந்தையும் இழந்த ஒருவர், தாயையும் இழந்திருக்கிறார், தந்தையையும் பிறப்பதற்கு முன்பு இழந்திருக்கிறார், அவர் எப்படி நபியாக ஆக முடியும்? இந்த இவர் வந்தால் நல்லா இருந்திருக்கும், அவர் வந்தால் நல்லா இருந்திருக்கும், நம்ம அரபு குலத்திலேயே இவர் வந்து விட்டாரே என்று அந்த ஒரு தாழ்வு மனப்பான்மையில் தான் ஏற்றுக்கொள்ளவில்லையே தவிர மற்றபடி அரபுகளும் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகையை பற்றி தெரிந்து வைத்திருந்தார்கள். அப்போ யூதர்களால் எதிர்பார்க்கப்பட்ட ஏந்தல் நபி, கிறிஸ்துவர்களாலும் எதிர்பார்க்கப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரபு மக்களும் அறிந்து வைத்திருந்தார்கள் எல்லா வகையிலும். ஒரு மனிதர் வருகிறார், கைஸ் இப்னு நுஷ்பா அவர் பேர். அவரும் ஒரு வானசாஸ்திர கலையெல்லாம் அறிந்தவர், நல்ல அந்த ஒரு ஃபல்சஃபின்னு சொல்கிறோமே அந்த மாதிரி பிலாசபி படித்தவர், பல விஷயங்கள் அவருக்கு தெரியும். அவர் நேராக முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தார். கஹிலா என்றால் என்னன்னு கேட்டாங்க. கஹிலா, மா கஹிலா, கஹிலா என்றால் என்ன? நபி அவங்க சொன்னாங்க, அஸ்ஸமா, வானம், வானத்திற்கு ஒரு பெயர் கஹிலா. அப்புறம் திரும்பி அவர் மஹிலா, மஹிலா என்றால் என்னன்னு கேட்டாங்க. அநேகமாக இதெல்லாம் அரபு அல்லாத பாஷையில் உள்ளதாக இருக்கும், சரிதா? ஏன்னா இவங்கெல்லாம் அப்படியே அந்த பல்வேறு பாஷைகள் தெரிஞ்சவங்க தானே. மஹிலா என்றால் என்னன்னு கேட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல் அர்து, பூமின்னு சொன்னாங்க. கஹிலா என்றால் என்னன்னு கேட்டதற்கு வானம் என்று சொன்னார்கள். மஹிலா என்றால் என்னவென்று கேட்டதற்கு பூமி என்று சொன்னார்கள். உடனே அவர் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொன்னார். என்னன்னு கேட்டதுக்கு இந்த மாதிரி வார்த்தைக்கு பொருள் ஒரு நபி மட்டும்தான் தெரிந்திருக்க முடியும். இப்போ அவர் எப்படி தெரிந்தாருன்னு நம்ம சிந்திக்கக்கூடாது. அவருக்கு எப்படியோ தெரிஞ்சிருக்குது. ஆனால் அவருக்கு சொல்லிக் கொடுத்தவங்க என்ன சொல்லியிருக்காங்க, இப்போ இந்த வார்த்தைக்கெல்லாம் பொருள் பொது ஜனங்கள் சொல்ல மாட்டாங்க, அப்படி சொல்றதா இருந்தால் ஒரு நபிக்கு தான் அந்த விஷயங்கள் தெரியும் அப்படின்னு சொல்லி வச்சதுனால அதை வச்சு டெஸ்ட் பண்றார். இப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல வகையிலும் பலரால் பரிசோதிக்கப்பட்டார்கள், நபி என்று அவர்கள் ஒப்புக்கொள்ளப்பட்டார்கள். அப்படிப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் பிறப்பதற்கு முன்பும் அவர்களுடைய அந்த செய்திகள் முந்தைய வேதங்களில் இருந்தது. பிறந்த பின்பும் பலரால் அவர்களை நபி என்று அறியப்பட்டார்கள். இப்பொழுது அவர்கள் அந்த தன்னுடைய மகத்துவத்தை, தன்னுடைய மகோன்னதத்தை அவர்கள் மக்களுக்கு உணர்த்தி கொண்டேதான் இருக்கிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பல நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சிறப்பை பற்றி சொல்கிறான். குர்ஆன் ஷரீஃபில் லகத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் என்கிற ஆயத்தில் அல்லாஹ் என்ன சொல்கிறான்? உங்களில் நின்றும் ஒரு நபி வந்திருக்கிறார். அப்படின்னா என்ன பொருள்? உங்களுக்கு நன்கு தெரிந்தவர். ஏதோ ஒரு வெளியூர்லேருந்து வந்து இறங்கி தன்னை நபின்னு உங்கள் மத்தியில் சொல்லலை. அவர் ஆல்ரெடி உங்க ஊரில் பிறந்தவர், உங்களால் அறியப்பட்டவர். நீங்கள் எந்த வகையிலாவது அவரை தெரிஞ்சிருப்பீங்க. லகத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும், உங்களில் நின்றுமே ஒரு தூதர் உங்களிடத்தில் வந்திருக்கிறார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த நபியினுடைய உம்மத்தாக நம்மை ஆக்கியிருக்கிறார். நபியினுடைய மகத்துவத்தை நாம் புரிய வேண்டும். நபியின் மீது முஹப்பத்தை நாம் கொள்ள வேண்டும். நபியினுடைய இத்திபா, நபியினுடைய சுன்னத்தை பின்பற்றுவதில் நாம் முன்னோடியாக இருக்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதுபோல நற்பாக்கியங்களை தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.